Hi, hello, welcome to my channel.
Merry Christmas.
Christmas tree decoration வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். லைக் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ கிறிஸ்மஸ் டைமில் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாருக்குமே ஒரு சின்ன ஹாபியாக இருக்கும். எனக்கும் புதுசாக இது ஒரு added addition. So last two இயர்ஸாக இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். போன வருஷம் வந்து ஆர்டிஃபிஷியலாக சின்னதாக ஒன்று வாங்கி பண்ணோம். இந்த வாட்டி டெரஸ் கார்டனில் ஆல்ரெடி இந்த செடி வாங்கினதுனால லைக் இந்த ரியல் பிளான்ட்லேயே வச்சு பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதனால தான். ஸோ மாட்டுறது வந்து இது வந்து ஈஸியாக மாட்டிடலாம், எடுக்க சொல்ல தான் கஷ்டம் இருக்குது. லைக் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கங்கே சிக்குது. ஸோ ஸோ இதை பாருங்கள். லைக் இது வந்து பைன் மாதிரி தான் இருக்குது. லைக் கிறிஸ்மஸ் ட்ரீலேருந்து வந்த ஒரு லீஃப் ஒரு போர்ஷன் மாதிரி தான் இருக்குது. அதை வந்து அதையும் டெக்கரேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் ஆட் பண்ணுவோம். எங்கே ஆட் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். It should be visible. Yeah, here add, இங்கே ஆட் பண்ணுவோம். ஸோ இங்கே மாட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓ my God. So இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டு வந்து சின்னதாக மெல்லிஸாக இருக்கிறதுனால அப்பப்போ கழண்டுருது. லைக் அது மட்டும் நீங்கள் வந்து ஒரு சின்ன நூல் வச்சு கட்டிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். மாட்டலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்கே பிளேஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே இருக்குது. இதில் மாட்டினா தெரியாது. ஸோ அதனால் இதில் மாட்டிடுவோம். ஸோ அழகாக மாட்டியாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ இருக்குது, இதில் ஒன்று தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து எதனா ஒன்று எடுத்து அதில் மாட்டிடலாம். வேண்டாம், அப்படியே இருக்கலாம், அப்படியே விட்டுட்டா நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் பார்த்துருப்பீங்க. ஸோ கடைசியாக இது ஒன்று இருக்குது. இந்த பெல்லையும் மாட்டிடலாம். ஸோ வாங்கும்போது லைக் இந்த மாதிரி தான் இருக்கும். லைக் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரெட்டெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், பிஞ்சிரும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இல்லைனா அந்த ப்ராடக்ட் வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதை வந்து இங்கே மாட்டிவிடுவோம். ஓ my God, யா, ஃபைனலாக மாட்டியாச்சு. ஸோ பார்த்துருப்பீங்க, இதுதான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் எடுத்த எஃபர்ட்டு. கண்டிப்பாக இது வந்து டூ த்ரீ ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு இந்த இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் செட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. Almost three hours four hours ஆகிடுச்சு இந்த இது பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பிளான்ட்லாம் வாங்கி வச்சு ஸோ பண்ணுறது வந்து ரியலி ஹெர்குலஸ் டாஸ்க்கு. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக செட்டப் பண்ணிடலாம். லைவ் பிளான்ட்ஸில் பண்ணும்போது உடஞ்சிருமோன்ற ஒரு செடி செடிக்கு எதனா பாதிப்பு வந்துருமோன்னு ஒரு பயத்துலேயே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரீசன் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் is done.
லைட்டிங்ஸ் ஒர்க் லைட்டிங் ஒர்க் மட்டும் பண்ணிவிடுவோம். இதுதான் இந்த final outcome of decorating the Christmas tree. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லைக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ஸோ இது எஃபர்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ வேணால் போடலாம், இது up to you. So live பிளான்ட்டுன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்துக்கிச்சு. இதே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டாக இருந்தால் டக்கு டக்குன்னு நீங்கள் பண்ணிருக்கலாம். இதுவும் எதை பற்றியும் பய பயப்பட தேவையில்ல. ஏன்னா லைவ் பிளான்ட்டில் பண்ணும்போது கிளைகள் எதனா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஆசை ஆசையாக வளர்த்துட்டு கடைசியில் எதனா உடஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து you will feel disappointment. So அந்த ரீசனுக்காக சொல்கிறேன், பொறுமையாக பண்ணுங்கள், அர்ஜென்ட்டு கிடையாது. மாட்டுறது ஈஸி, எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபைனலாக ஒரு லைட்டிங் செட்டப்போட பார்ப்போம், அது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.